Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலார் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். எசக்கியும் சரி தனியாக தான் கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெங்கடேஷ், ரத்னா, வைகுண்டம் 3 பேர் வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. என்ன எசக்கி தனியாக வந்திருக்க கோயிலுக்கு, என்ன பண்ணுறது? என் புருஷனுக்கு வந்து வேலை இருக்கான், அதுவும் இன்னைக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கான், அதனால் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாப்புல. அதுவும் நான் 108 விளக்கு போட போகிறேன்னு சொன்னேன்னா ஐயோ எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே போனாப்புல அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி ஃபோன் வருது நான் யாருன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த அதை வச்சுக்கன்னு சொல்லி பையன் வந்து கொடுக்குறாங்க. ஃபோனை எடுத்து பார்த்தா அவர் தான் பேசுகிறாருன்னொன்னே என் பிள்ளைக்கு முகத்து ஃபுல்லாக வந்து அவ்வளோ சந்தோஷம். முத்துப்பாண்டியும் எசக்கியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் அப்பன்னு பார்த்து ரத்னாவும் பக்கத்தில் இருக்க வெங்கடேசன் வந்து சிரிக்கிறாங்க. என்ன நான் கொடுக்கறதெல்லாம் நீ வாங்கிப்பல்ல, என்ன மாமா கொடுக்க போகிறீங்க, நீ ஆசைப்பட்டதெல்லாம் இப்போ உனக்கு கிடைக்க போகுதுன்னு ஒருத்தவங்க பூ வந்து கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து வாங்குறாங்க நம்ம எசைக்கு. என்ன ஆசை தீர வந்து 5 பவுன்லாம் வந்து பூ வாங்கி கொடுத்துருக்கேன், போதும்ல மல்லிகைப்பூ, போதும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே இந்த பூவை வந்து வச்சு விட்றியா, பரவாயில்லையே, வேலையில் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாலும் பொண்டாட்டியை பார்த்துக்கிறதுல எவ்வளோ சூப்பராக வந்து இருக்காப்புல முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டியா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரத்னா வைகுண்டமும் சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. இசக்கியும் ரத்னாவும் அவங்க அப்பாவை வந்து கூப்பிட்றாங்க. இல்லைம்மா நான் வாசல்லே நின்றுட்டு இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் விளக்க போட்டுட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே 108 விளக்கை வந்து அப்படியே வரிசையாக வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க விளக்கு ஏற்றுற இடத்துல. அப்போன்னு பார்த்து திரியெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நானும் ஏதாவது வேலை பார்க்குறேனே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இல்லை இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கோவம் வந்துட போகுது. சேச்சே இதில் என்ன இருக்குது, நம்மளை பொறுத்தளவு ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணும், 2 பேர் பார்க்குற வேலையை 3 பேர் பார்த்துட்டா சட்டுன்னு முடிஞ்சிடும்ல, பரவாயில்ல நீங்கள் ரொம்ப ஈகோ இல்லாமல் இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உன் மனசை எப்படி இருந்தாலும் மாற்றி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் நான் திருப்பி கொடுக்க வேண்டிய அடியெல்லாம் ரொம்ப நிறையா இருக்குது ரத்னா, அதுக்காக தானே இப்படியெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எண்ணெய் ஊற்றுறாங்க, திரி வைக்கிறாங்க. 3 பேர் வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து விளக்கு ஏற்றுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளன்னு சொல்லி குருக்கள் சொல்லிவிட்டு அவங்க மட்டும் குடுக்குன்னு போகிறாங்க. விளக்கேற்றி முடிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து காரில் வந்து இறங்குறாங்க. பாண்டியம்மா அவங்க அசிஸ்டண்ட்லாம் வந்து பின்னாடி இருக்கிற ஒரு ஆம்னி வண்டியில் வந்து இறங்குறாங்க. லே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூட்டத்தோட கூட்டமாக போங்க, இங்கே சில பல ஒரு விஷயம்லாம் நடக்க போகுது. என்னத்தா சொல்கிறீங்க? இல்லை அவள் வந்து பிரசாதம் மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பா, மாவிளக்கு ஏற்றிட்டு சரியா, அதை வந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு யாரும் இல்லாதப்ப கரெக்டாக எசுக்கி வந்து நான் சொன்ன இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்னை பார்த்தாலும் சரி இல்லை பார்க்கட்டாலும் சரி எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை சரியான்னு சொல்கிறாங்க. ஆத்தா அதை தான் நீ முன்னாடியே சொல்லிட்டே ஆத்தா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கடந்து போகிறாங்க பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட் எல்லாம்.
அப்படியே வந்து விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாமியை கும்பிட்றாங்க. மாவிளக்கு மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணி அப்படியே எல்லாருக்கும் வந்து உருண்டை உருண்டையாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமாக தான் வந்து பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட்லேருந்து எல்லாரும் நிற்கிறாங்க. டேய் யார்ரா அவன்? ரத்னா பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான் வெங்கடேசனு. வெங்கடேஷ் இருந்தால் நம்மளால் எப்படில வந்து காரியத்தை வந்து சாதிக்க முடியும்? நிச்சயம் வந்து அவனை அடித்து தூக்கிடலாம். இருப்பினும் வந்து மக்கள் கூட்டிட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும்ல. ஆமாம் கொஞ்சம் பார்ப்போன்னு சொன்னோன்னே, ரத்னா டைமாகுது ரத்னா, பார்த்துக்க, நீ தான் வந்து பொறுப்பான இடத்துல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு கீழே தான் நாங்கள் எல்லாம் வேலை பார்க்குறோம், தயவு செஞ்சு பாருமா அப்படின்னு சொல்லும்போது விளக்கேற்றுற வரைக்கும் இருக்கணும்னு சொன்னேன். மாவிளக்கு தானே அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு நீங்கள் கொடுத்துருவியா? சரி சரி உங்களுக்கு தான் வந்து உத்தியோகம் இருக்குல்ல, நீங்கள் போய் அதை பாருங்கன்னொன்னே ரத்னாவும் வெங்கடேசும் வந்து வெளியில் வந்து வராங்க. அவங்க மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போகிறோம். என்ன எசைக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கா? அவள் வந்து பிரசாதத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. நாங்கள் போகிறோம் மாமா, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுல, ஆல்ரெடி வந்து செல்லக்கனியை வேற நாங்கள் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க 3 பேரும் வந்து ஆட்டோவில் ஏறி ஸ்கூலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் யாருமே இல்லை. கடைசியாக வந்து அந்த 5 பேர் வந்து பிரசாதத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணே கேளுங்கண்ணே, பிரசாதம் நிறையா இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டுட்டு கேளுங்க, நான் இன்னும் வேணாலும் தரேங்கிற மாதிரி எஸ்ஐகே வந்து அவ்வளோ தன்மையாக வந்து பேசுகிறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் அவங்க தான் வந்து பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட்டு. ஏலே என்னெல்லாம் பண்ணுறீங்க, யாரும் இல்லைல்ல, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எசகியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு வராங்க. வெளியில் வந்து வைகுண்டம் வந்து இருக்காங்க. வைகுண்டத்தை வந்து திசை திருப்புறத்துக்காக வந்து பாண்டியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா மணியை வந்து வேக வேகமாக அடிக்கிறாங்க. ஏய் சாமியை கும்பிடுங்கள அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வைகுண்டம் எசைக்கு எவ்வளவோ வந்து கையை வந்து ஜாட மாதிரியாக வந்து ஆட்டியும் அவங்க சரியாக வந்து பார்க்க முடியல போல இருக்கு. பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எசைக்கியை வந்து ஒரு வண்டியில் வந்து ஏற்றி உட்கார வச்சிடுறாங்க. ஏலே இங்கே வாழ அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மட்டும் குடுகுடுன்னு வராங்க. வண்டியில் ஏற்றியாச்சுல, நீங்கள் சொன்ன மாதிரி வண்டியில் வந்து ஏற்றியாச்சு, நீங்கள் அந்த குடோனுக்கு தானே கூட்டிகிட்டு போக சொன்னீங்க, பரவாயில்ல நீயும் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்க, அந்த குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு போ, என்ன பண்ணணும்னு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பத்திரமா அமுச்சு வைக்கணும் அவ்வளோதானே, அமுச்சு வச்சுட்டா போச்சு. ஆனால் எனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, என்கிட்டேருந்து ஃபோன் கால் வந்தால் மட்டும்தான் நீ வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், சரியா? நான் ஃபோன் கால் பண்ணோன்னே நீ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிரு, சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அவங்களோட அசிஸ்டண்ட்டு. அங்கே அவளோட பை இருக்கும் பாரு, எடுத்துருவான்னு சொன்னோன்னே ஹேண்ட்பேக்கை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதில் தான் இந்த விஷயத்தில் தான் வந்து ட்ரம்ப் கார்டே இருக்குடான்னு சொல்லி எசகி ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. சரி நீங்கள்லாம் போங்க அந்த குடோனுக்குன்னொன்னே அந்த காரை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. வண்டியில் ஏறி உட்காடுறாங்க அந்த இடத்துல. உடனே சண்முகத்துக்கு வந்து கால் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது நம்ம பொண்ணை வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு ஆளை காணோம், சரி பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காளா தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் கோயிலுக்கு வந்து ஃபுல்லாக வந்து போய் பார்க்குறாங்க. எசைக்கு இருக்கிற மாதிரியே தெரில, என்னது இங்கே தானே விளக்கு போட்டா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
பிரசாதம் கொடுக்குற இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து பிரசாதம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. என்னடா அது, இங்கே பிரசாதமும் இருக்குது, எசக்கியும் இல்லை, எங்கே போயிருப்பான்னு சொல்லி வைகுண்டம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து குருக்கள்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்கலான் இருக்காங்க. ஒரு பக்கம் பாண்டியம்மா வந்து நம்ம சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அடித்தோன்னே வந்து மிமிக்ரியில் வந்து சவுந்தரபாண்டி மாதிரி சிரிக்கிறாங்க. ஏலே மாமனாரே, நீ சிரித்து விளாட ஏன் தங்கச்சி ஃபோன் தான் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ பெரிய மாசுன்னு நான் உனக்கு காட்ட வேணாமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நீ காமெடி பண்ண எனக்கு இப்போ வேலையும் இல்லை, உன்கிட்ட சிரித்து பேசுகிற அளவுக்கு நீ நல்லவனும் கிடையாது, ஃபோனை வை, நான் ஃபோனை வச்சா உனக்கு தான் வந்து பிரச்சனை, எசகி என்கிட்ட தான் இருக்காங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாண்டியம்மா வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த ட்விஸ்ட்டை வந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு.